وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين محمد وآله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நம்மை நோக்கி ரபீஉல் அவ்வலுடைய மாதம் வர இருக்கிறது. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை நாம் காலத்தின் எல்லா பகுதிகளிலும் வாசிக்க சுவாசிக்க கடமைப்பட்டுள்ளோம் என்றிருந்தாலும் கூட, இதுபோல நேரங்களில் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகம் சிரத்தை எடுத்து முயற்சிகள் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நாமும் படிக்க வேண்டும், நமது பிள்ளைகளுக்கும் படிக்க சொல்ல வேண்டும். காரணம், ஏற்கனவே நாம் இந்த சுபகலையை சொல்லியிருக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹு தஆலா வரலாறுகளை சொல்வது நாம் படிப்பினை அடைவதற்காக, நமக்கு ஒரு உத்வேகம் வருவதற்காக. அந்த வகையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்க்கை வரலாறு என்பது அழகிய முன்மாதிரியை அது பொதிந்துள்ளது. அல்லாஹுவே குர்ஆன் ஷரீஃபில் என்ன சொல்கிறான்? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன். அல்லாஹ்வுடைய ரசூலின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. அழகிய முன்மாதிரி உண்டு, அழகிய முன்மாதிரி உண்டுன்னு நாம சொல்லிட்டே இருந்தா போதுமா? அது என்ன முன்மாதிரி, அது என்னதா அப்படின்னு வாசித்தால் தானே தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை நாம் வாசித்தால் தானே நமக்கு அதில் என்ன அழகிய முன்மாதிரி உண்டு என்று தெரியும். நாமும் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களையும் கடந்து வருகிறோம். கொஞ்ச காலம் சிறுவர்களாக இருக்கிறோம், கொஞ்ச காலம் இளைஞர்களாக இருக்கிறோம், கொஞ்ச காலம் குடும்பத்தின் தலைவர்களாக இருக்கிறோம், கொஞ்ச காலம் சமூகத்தின் தலைவர்களாக மாறுகிறோம். இந்த எல்லா கட்டங்களிலும் கண்மணி நாயகத்தின் படிப்பினைகள் என்ன, பாடங்கள் என்ன, போதனைகள் என்ன என்பதை நாம் வாசித்தால் தானே தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தில் எவ்வளவு அற்புதமான ஒரு இளைஞராக வாழ்ந்தார்கள். இன்னைக்கு எந்த இளைஞரும் தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமான வாழ்க்கை என்னது, நான் எந்த வகையான குற்றங்களிலும் ஈடுபடவில்லை என்று யாரும் சொல்லிட முடியாது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எனது இளமையிலும் நான் எந்த குற்றமும் செய்ததில்லை. இளமை என்பது மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு ஒரு முக்கியமான பருவம், வேகங்கள் கொண்டது, உணர்ச்சிகளுக்கு உணர்ச்சிகள் வயப்படக்கூடிய ஒன்று. இதுபோல பல்வேறு சூழலிலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு அழகான ஒரு முன்மாதிரி. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய ரசூலின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள் யதார்த்தமாக ஓதி முடிக்கிற போது நமக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. அல்லாஹுவே இன்றைய வசனங்களில் சொல்கிறான், இந்த ரசூல் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மி அல்லதி, உம்மியான எழுத படிக்க தெரியாத இந்த ரசூல் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், இவர்கள் தௌராத்திலும் இன்ஜீலும், அதாவது நமக்கு முந்தைய வேதங்களில் எழுதப்பட்டவர்களாக நீங்கள் அவர்களை பெற்றுக் கொள்வீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப முன் வேதங்களில் முத்து நபியை பற்றி முத்தான பல வரிகள் உண்டு. ஏன் அல்லாஹ் அப்படி செய்தான் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமை தொடங்கி எத்தனை நபிமார்கள் வந்தார்கள், எல்லோரும் கியாமத்தை குறித்து உம்மத்திற்கு எச்சரித்தார்கள், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை குறித்து எச்சரித்தார்கள். ஆனால் நாயகத்திற்கு முன்னால் வந்த நபிமார்கள் குறிப்பாக, ஏன் எல்லா ரசூல்மார்கள்ட்டையும் அல்லாஹ் தஆலா இரண்டு ஒப்பந்தங்களை வாங்கியிருந்தான். குர்ஆன் தான் இதையும் சொல்கிறது. எல்லா ரசூல்மார்கள்ட்டையும் அல்லாஹ் இரண்டு ஒப்பந்தங்களை வாங்கியிருந்தான். இந்த பாருங்க, ஒண்ணு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை கரெக்டா செய்யணும். என்ன கடமை தரப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏகத்துவ பிரச்சாரத்தை ஓய்வின்றி செய்ய வேண்டும், அதுல எந்த விதமான ஒரு தொய்வு வந்துடக்கூடாது. இரண்டாவது, ஒருவேளை உங்க காலத்தில், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருவேளை உங்களுடைய காலத்தில் இறுதி நபி தோன்றுவாரையானால் நீங்க அப்படியே அவரை பின்பற்றணும். இது யாருக்கு சொல்லப்பட்டது? எல்லா நபிமார்களுக்கும் சொல்லப்பட்டுச்சு. அதுல பெரும் பெரும் ஆட்கள் எல்லாம் உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உண்டு, அவங்க உண்டு, இவங்க உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் நபிசுல்லாஹுடைய தந்தை ஸ்தானம். ஆனா எல்லாருக்கும் புத்தம் பொதுவாக அல்லாஹ் ஒரு உடன்படிக்கை வாங்கியிருந்தான். உங்க காலத்தில் ஒருவேளை இறுதி தூதர் வந்தால் நீங்கள் எல்லோருமே உங்க இதை விட்டுட்டு, உங்க பிரச்சாரங்கள், உங்க அந்த போஸ்டிங்குகள், பதவிகள், அதையெல்லாம் விட்டுட்டு அந்த நபிக்கு அப்படியே உம்மத்தாக மாறி அவருக்கு நீங்கள் முழுமையான உதவிகளும் ஒத்தாசைகளும் செய்ய வேண்டும். அப்ப யோசித்து பார்க்கிறோம், முந்தைய நபிமார்கள் ரசூல்மார்களிடத்தில் எல்லாம் ஒப்பந்தம் வாங்கப்பட்டுள்ளார்கள் பெருமானாரை பின்பற்ற வேண்டும் என்று. அப்படியானால் உம்மத்தாகிய நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். அப்ப நமக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை என்பது நபிமார்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை. நல்லா யோசித்து பாருங்கள், நமக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை வழிமுறை என்பது நாம கடந்து போகிற எல்லா கட்டங்களிலும் மிக பொருத்தமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை வழிமுறை என்பது நபிமார்களுக்கெல்லாம் உத்தரவிடப்பட்ட ஒரு வழிமுறை.
யோசித்து பார்க்கிறோம். பெரிய பாக்கியசாலிகள் நாம். அந்த பாக்கியம் நமக்கு எப்ப முழுமை அடையும் என்று சொன்னால் பெருமானாரை நாம் வாசிக்க வேண்டும். அவர்களின் வாழ்க்கை வரலாற்றின் சகல பாகங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்களுக்கு பெருமானாருடைய தாய் தந்தை தெரிவதில்லை, பெருமானாருடைய மக்கத்து வாழ்க்கை எத்தனை ஆண்டுகள் என்று தெரிவதில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்து வாழ்க்கை எத்தனை ஆண்டு என்று தெரியாமல் வசிக்கக்கூடிய மோமின்களும் உண்டு. ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்லா தெரியும். சமீபத்துல டி வி கே உடைய மாநாடு எங்க நடத்தி கேட்டா அப்படியே நுனி நாக்களை சொல்வதற்கு நம்ம பல பேர் தயார். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்ட ஆண்டு எதுன்னு கேளுங்க. மக்காவை வெற்றி கொண்டாங்க அப்படியா? அப்ப வரலாறு நமக்கு கொஞ்சம் பின்தங்கிதான் இருக்கிறது. நான் சொல்ல வருவது, வள்ளல் நபியின் வரலாற்றை வாசிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். வீட்டில் ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு இருக்க வேண்டும். நாமும் அப்பப்போ படிக்க வேண்டும். நான்கு பக்கங்கள் ஐந்து பக்கங்கள் படிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை உட்கார வச்சு படிச்சு கொடுக்கணுங்க. அப்பதாங்க அவங்களுக்கு தெரியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹப்பத்து, நபியினுடைய அந்த சுன்னத்து. அல்லாஹு அக்பர், எத்தனை சுன்னத்துகளை நாம் விடுபட்டு விட்டிருக்கிறோம் தெரியுமா? என்ன காரணம்? நமக்கு தெரியல, அந்த சுன்னத்தினுடைய மகிமைகள் தெரியல. இந்த காலத்துல, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் நிறைந்த காலத்துல ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கினாய ஹயாத்தாக்கினாலே நூறு ஷஹீதனுடைய அந்தஸ்துன்னு சொன்னாங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து அதே போல நாயகத்தின் மீது ஸலவாத்தை ஓதுகிற பாக்கியம் நமக்கு கிடைக்கணுமா இல்லையா? அப்ப அந்த நபியினுடைய பேருபகாரம் என்னவென்று தெரிந்தால்தான் ஸலவாத்தை நாம் ஓதுவோம். ஏதோ ஒரு தூதர் வந்தாங்க, கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்க என்கிற சாதாரண கண்ணோட்டத்துல பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லும் போதெல்லாம் நாம் அமைதியாகத்தான் இருப்போம். ஆனால் நபியினுடைய பெயரை கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் என்றோ நம்முடைய நாவில் வரவில்லை என்றால் நம்மை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இவர் மிகப்பெரிய கஞ்சன் என்று சொல்றாங்க. நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் கஞ்சனா? நான் யாருக்கும் எப்ப கேட்டாலும் பைசா கொடுத்துட்றேன், எந்த மிஸ்கீனையும் நான் வந்து வெறுங்கையோடு அனுப்புறதில்லை, எப்பொழுது நான் பாக்கெட்டில் பைசாவோடு தான் பயணிக்கிறேன். எதற்காக? என்னுடைய செலவுக்காக அல்ல, ஏழை எளிய மக்கள் கேட்கிற போது கொடுக்கணுமே என்பதற்காக. அதுவெல்லாம் ஓகே. ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு பெயரை கேட்டு செலவாத்து போதலைன்னு சொன்னோம், அது ஒரு கஷ்டமா? அது அது என்ன பத்து ரூபாய்க்கு செலவுக்குள்ள விஷயம்? அது ஒண்ணுமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாகும். நாம தொழுகையில் இருக்கும் போது செய்ய சொல்ல வேண்டியதில்லை, நாம அஹ் கழிவறையில் இருக்கிற போது, குளியல் அறையில் இருக்கிற போது சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நல்லா இருக்கிற போது, காதுல கேட்கிற போது சொல்லணுமா இல்லையா? அப்போ இதெல்லாம் எப்ப நமக்கு வரும்? நபியினுடைய பெயரை கேட்கிற போது செலவாத்து நம்ம எரியாமல் எப்பொழுது வரும்? நபியினுடைய வாழ்க்கையை வரலாற்றை நாம வாசித்தால் தான் வரும். எவ்வளவு அழகான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை அழகான போதனைகளை சொல்லியிருக்கிறாங்க. முந்திய வேதங்களில் அவர்களை குறித்து ரொம்ப அழகான வரிகள் உண்டு. ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பாக இவர்களெல்லாம் தன்னுடைய உம்மத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை குறித்து அவர்கள் சுப செய்தி சொன்னார்கள். அதனால தாங்க யூதர்களும் நசாராக்களும், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அந்த இறுதி நபியினுடைய மகிமையை மகோன்னதத்தை கேட்ட அவர்கள் நம்ம கோத்திரத்தில் வந்திட மாட்டார்களா, வந்திட மாட்டார்களா? என்ன கோத்திரம்? அதான் இஸ்ராயேல் சந்ததி, பனி இஸ்ராயலில் வந்திட மாட்டா வந்திட மாட்டார்களா என்கிற ஏக்கம் இருந்தது. ஏன்னா அவ்வளவு மகிமையும் மகத்துவமும் அந்த முந்தைய வேதங்களில் உண்டு. அவருடைய குணங்கள் அப்படியே பளிச்சு பளிச்சு என்று அதை மின்னுது. நபியினுடைய சகிப்புத்தன்மை என்ன, நபியினுடைய விஷயங்கள் என்ன, நபியினுடைய வாழ்க்கை என்ன, அவங்க எங்க பிறப்பாங்க, எங்க ஹிஜ்ரத் செஞ்சு போவாங்க. நான் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, சில பேரெல்லாம் பல பகுதிகளில் வசித்தவர்கள். அவர்கள் தங்களுடைய வேதங்களில் இறுதி நபி ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய இடம் மதீனா அப்படின்னு தெரிஞ்சதுனால, எஸ்ரிப், அந்த அந்த காலத்துல பேர் எஸ்ரிப், எஸ்ரிப் என்று தெரிந்ததுனால பல பேர் அந்த பகுதியில வந்து வசித்தாங்க. இது நான் சொல்வது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே பரம்பரை சந்ததி சந்ததிகளாக அவர்கள் அங்கே வசித்தார்கள் என்று கேள்விப்படுகிறோம். மேலான பெரியவர்களை, சொல்ல வருவது வள்ளல் நபியின் வரலாற்றை நாம் வாசிக்க கடமைப்பட்டுள்ளோம். முதல் கட்டமாக வாசிப்போம், பின்னர் சுவாசிப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை சிறந்த உம்மத்தாக நபியினுடைய முஹப்பத்தையும் நபியினுடைய சுன்னத்தையும் நாம் நம்முடைய கண்களுக்குள் வைத்து பாதுகாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை பாதுகா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.